உன்னுடைய வார்த்தையினால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். இந்த நாளில் கூட பாருங்க, யோபு எல்லாவற்றையும் இழந்த நேரத்தில் கூட அவருக்கு தைரியத்தை கொடுத்தீங்க, நம்பிக்கையை கொடுத்தீங்க. அவர் ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி உடைய வார்த்தையினால் கர்த்தர் நீங்கள் அவரை நிற்க பண்ணினீங்க. எல்லா நெருக்கத்திலும் யோபு உண்மையே நம்பி உண்மையே சார்ந்து நின்றதுனால பாருங்க, அவருடைய முழங்கால்களை நீங்கள் பலப்படுத்தினீங்க. அவருக்குள்ள அந்த தைரியம் இருந்ததுனால தன் சிநேகிதருக்காக யோபு வேண்டுதல் செய்த போது கர்த்தர் ஒரு சிறையிருப்பை மாற்றினீங்க மாற்றினார். இந்த நாளில் கூட பாருங்க, நீங்கள் விழுகிற சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை மீண்டுமாய் நிற்க பண்ணி நீங்கள் இழந்ததை கர்த்தர் மீண்டுமாய் கொடுத்து உங்கள் எதிர்காலமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊழிய பாதையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜெப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கர்த்தரோடு கூட இருக்க உறவாடுகிற அந்த உறவாடல் குறைஞ்சிருந்தாலும் எல்லாவற்றையும் நிற்க பண்ண போகிறார். இதை குறித்து கலங்காதீங்க. God bless you.